கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் வாக்குறுதியை நான் மாற்ற மாட்டேன். திருப்பாடல்கள் எண்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். என் உடன்படிக்கையை நான் மீற மாட்டேன், என் வாக்குறுதியை நான் மாற்ற மாட்டேன். பிரியமானவர்களே, மனிதர்கள் இன்றைக்கு ஒன்று பேசுவார்கள், நாளை ஒன்று பேசுவார்கள். ஆனால் நம் தேவனோ வாக்கு மாறாதவர். பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்ல. மனதை மாற்றிக்கொள்ள அவர் ஒரு மனுபுத்திரரும் அல்ல. அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா? அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா? அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையின் தேவையான நேரத்தில் அவருடைய வாக்குத்தத்தங்களை பற்றி பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். அவர் தம்முடைய வார்த்தையின்படியே உங்களுக்கு அற்புதம் செய்வார். அன்பானவர்களே, நீங்கள் தினமும் வேதத்தை வாசித்து அதிலுள்ள வார்த்தைகளை உங்களுக்கென்று உரிமையாக்கி கொள்ளுங்கள். அதை வைத்தே தினமும் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அந்த வார்த்தையை அப்படியே இறைவன் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறச் செய்வார். நாம் தேவையான நேரத்தில் நம்பும் மனிதர்கள் சில வேளைகளில் நம்மை கைவிட்டு விடுவார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டார்கள். நம் நிலைமையை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். நம்மை பற்றிய எந்த கவலையும் அவர்களுக்கு கிடையாது. ஆனால் நம் தேவனோ நம்மை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டவர். நம்மை தம் உள்ளங்கையிலே பொறித்து வைத்துள்ளார். நம் விண்ணப்பத்தையும் நம் கண்ணீரையும் காண்கின்ற தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் வாக்கு மாறாத தேவன். நம்மை குறித்து கொடுத்த வார்த்தையை நிச்சயம் நம் வாழ்வில் நிறைவேற்றுவார். அற்புதங்கள் அதிசயங்களின் தேவனே, என் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நோக்கி உம்மிடம் காத்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்வில் உள்ள எல்லா தடைகளையும் மாற்றி ஒரு செழிப்பான வாழ்வை எனக்கு கட்டளையிடும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.